குடிக்காமல் இருக்கிறது, போதை அடிக்காமல் இருக்கிறதுக்கு மனப்பக்குவம் வேணுன்றாங்களே, அது எப்படி சார்?
நிஜமாக மனப்பக்குவம் தேவை. மனப்பக்குவம் இருந்தால் தான் குடிய குடிக்காமலும் இருக்க முடியும், போதடிக்காமலும் இருக்க முடியும். மனப்பக்குவம் வேணும்னா டாரா கிழியணும். டாரா கிழியணும்னா அசிங்கப்படணும், அவமானப்படணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும், வலி இருக்கணும், நாலு பேர்கிட்ட ஏச்சி பேச்சு வாங்கியிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மனப்பக்குவம் வரும். யார் ஒருத்தன் ரொம்ப குடிச்சு போதடிச்சு அவமானப்பட்டு அசிங்கப்படுறானோ அவனுக்கு தான் மனப்பக்குவம் வரும். சாதாரண மனுஷனுக்கெல்லாம் மனப்பக்குவம் வராது. அந்த மனப்பக்குவம் இருந்தால் தான் குடியையும் போதையும் தள்ளி வைக்க முடியும். மனப்பக்குவம் வேணும்னா ஆலம் மது போதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி பெரியபாளையம் nine eight four zero triple seven four seven three என்ற அலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வாங்க, இங்கே வந்து விடுதியை வந்து பாருங்க, உங்களுக்கே புரியும். நன்றி.